நேத்து அவர் செமையா பாடினார்ல. வெற்றி வெற்றி கொடி கட்டு, தடைகளை முட்டும் வரி முட்டு, படையெடு படையப்பா, வெட்டும் புலி அல்ல நீ ஒரு வெட்டுக்கிளி என்று. என்னப்பா எல்லாரும் போயிட்டீங்க? என்ன பாட சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. கண்ணிகள் என் மஞ்சள் நிறவில்கள் இதழோடு சிரிப்போடு கேட்டுக்கொண்டே நின்றேன். அவள் நின்று பேசும் ஒரு தருணம் என் வாழ்வில் சர்க்கரை நிமிடம். ஈர்க்கும் இசையை அவளிடம் கண்டேனே, கண்டேனே, கண்டேனே. ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம். பா, கொசு கடிக்குது பா. அரைச்ச சந்தன மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. புதிய சந்திரன் வந்தது போல். வாங்க வாங்க மீனாட்சி. அண்ணன் கதை மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம் மீனாட்சி. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. விஷ்ணு வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க விஷ்ணு? உங்க வீடியோ பார்த்தேன் நானு. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் விஷ்ணு. கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வீடியோ போடுங்க, சரியா? ஒரு 4-5 வீடியோ எடுங்க. என்ன பூனை படுத்துருச்சு. ஆமா, இந்த இடத்துல உட்காந்தா பூனை படுத்துட்டு தான் இருக்கணும், அப்பதான் தெரியும் கேமரால. என்ன ஸ்பெஷல் விஷ்ணு? இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல்? சிக்கன் தான் special. Chicken gravy, chicken fry எல்லாம் காலி பண்ணியாச்சு.
பாலா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? விஷ்ணு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்களாம் என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க? டக்கு டக்குன்னு சொல்லுங்க. ஓகே மீனா சிஸ்டர். நான் இன்னைக்கு ஹெட்டிங் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? நைட்டுக்கு என்ன ஸ்பெஷல்? நைட்டுக்கு தான் ஒன்றும் புரியல. சாப்பாடு இருக்கு, கிரேவி இருக்கு, அதை வச்சு சாப்பிட வேண்டியதுதான். Rice and sambar fish super super Vishnu. Bala, மதியம் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 வெளியே வாங்குனது. ஓ, மம்மிக்கு ரெஸ்ட் இன்னைக்கு? பாலா, மம்மிக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டீங்களா? நான் சும்மா போயிட்டு இருக்கேங்க ஷார்ட்ஸ்ல. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க பிராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் நல்ல வீடியோஸ் போடுங்க. ஏன்னா நீங்க சும்மா போடுறீங்க சரியா? பாக்குற நாங்க வந்து இன்ட்ரெஸ்டா தானே பாக்குறோம். புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? ஆமா மீனா சிஸ்டர்னு சிரிக்கிறார் பாலா. நைட்டுக்கு தோசை. Super, very good. Vishnu, நீங்க சும்மா தான் போடுறீங்க விஷ்ணு, இல்லைன்னு சொல்ல விஷ்ணு. பாக்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? எங்களை கொஞ்சம் வந்து இது பண்ணுங்க, என்ன சொல்றதுக்கு, கொஞ்சம் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஓகே, ஆமா, நாங்க வந்து பார்த்துட்டு ஏமாந்து போக கூடாதுல்ல. கொஞ்சம் எங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஹாப்பியா இருக்கும் நீங்க நல்லா பண்ணீங்கன்னா. இன்னும் வந்து நீங்க கண்ணை நல்லா திறந்து கேமராவை பார்த்து நீங்க இது ரீல்ஸ் பண்ணுங்க, ஓகேவா? அப்பதான் நல்லா இருக்கும். சர்ப்ரைஸ் ஆவீங்க. ஆமா. ஏ.